சகோதரர்களே, கிறிஸ்தவம் பாடுகள் நிறைந்த வாழ்க்கை என்றால் இஸ்ரவேலரை வனாந்திரத்திலே அவர்கள் சுற்றித் திரியும்படி விட்டிருக்கலாம் அல்லவா? அவர்களை வீணா எகிப்திலிருந்து அழைத்து உலகத்திலே மிகவும் செழிப்பான கானான் தேசத்திலே குடியமர்த்த வேண்டிய அவசியம் இல்லையே. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், கிறிஸ்தவம் என்பது பாடுகள் நிறைந்த வாழ்க்கை அல்ல. இன்னமும் கவனித்து பாருங்கள், ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் உண்டாக்கி அவர்களை ஏதேன் என்கிற செழிப்பான தேசத்திலே தான் வைத்தாரே தவிர வனாந்தரத்திலே பாடுபடும்படி அவர்களை விட்டுவிடவில்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை ஏதேனின் வாழ்க்கையும் கானானின் வாழ்க்கையுமாய் இருக்கிறது. அதை விசுவாசிக்காததினால்தான் வனாந்தரத்திலே சுற்றித் திரிகிறோம். நீங்கள் யோசேப்பை எடுத்து பாருங்கள். யோசேப்பினுடைய வாழ்க்கையின் முதல் பாதி நாட்கள் மிகவும் பாடுகள் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. அவன் எதற்காக பாடுபட்டான்? பஞ்ச நாட்களிலே, உலகத்திலே மிகவும் கொடிய பஞ்ச நாட்களிலே அவன் சகோதரர்கள் மிகவும் செழிப்பான தேசத்திலே, செழிப்பான இடத்திலே இருக்கும்படியாக, வாழும்படியாக, அதை அனுபவிக்கும்படியாகத்தான் அவன் பாடுபட்டான். நீங்கள் யோசேப்பாயிருந்தால் உங்களுக்கு பாடுகள் நிறைந்த வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் பாடுகள் நிறைந்த வாழ்க்கை அல்ல. நீங்கள் பாடுபடுவதும் உங்களுக்காக அல்ல, உங்கள் சகோதரர்களுக்காக. அநேக இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளிவந்த அநேகர் விசுவாசியாதபடியினால், கானான் என்கிற செழிப்பான தேசத்தை விசுவாசியாதபடியினால் அவர்கள் வனாந்தரத்திலே மரித்து போனார்கள். நீங்கள் செழிப்பை விசுவாசிக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்கள் பிள்ளைகளாவது அந்த செழிப்பின் தேசத்தை அனுபவிக்கும்படி விட்டுவிடுங்கள். உங்களை சுற்றிய அநேகர் சந்ததி சந்ததியாய் வனாந்தரத்திலே வாழும்படி போதித்து கொண்டிருப்பார்கள். வனாந்தர வாழ்க்கையில் அவர்கள் அநேக நாட்கள் இருந்ததினால், சந்ததி சந்ததியாய் இருந்ததினால் அதை அவர்கள் இன்பமென்று கருதி அந்த வனாந்தர வாழ்க்கையின் அடிமைத்தனத்திற்குள் சென்று விட்டார்கள். அதனால் அவர்கள் உணர்வடையாதவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் இல்லாமல் கானானை நோக்கி பயணியுங்கள். நீங்கள் கானானை மேற்கொண்டு உங்கள் பிள்ளைகளையாவது உங்கள் சந்ததியாவது கானானின் செழிப்பான தேசத்திலே குடியமர்த்துங்கள். அதுதான் கர்த்தர் உங்களை பிறப்பித்ததின் அடையாளமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை இந்த உலகத்தில் பிறப்பித்து இந்த உலகத்தின் பாடுகளையும் தரித்திரத்தையும் வறுமையையும் அனுபவிக்கும்படி உங்களை பிறப்பித்தார் என்று நினைக்கிறீர்களா? அவர் ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்திலே வைத்தார். இஸ்ரவேலரை செழிப்பான கானான் தேசத்திற்கு குடியமர்த்தினார். அதுதான் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசமாயிருந்தது. நீங்கள் உலகத்தை ஆண்டு கொள்ளுங்கள், நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்கிறார்.
அப்படியானால் நீங்கள் ஏன் வறுமையும் கடன் பிரச்சனையும் வருத்தங்களும் பாடுகளும் நிறைந்தமான வாழ்க்கையை இன்பம் என்று கருதி கொண்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை அதிகமாக குடிக்க அடிமையானவனிடத்தில் கேட்டு பாருங்கள், அவனுக்கு தெரியும் குடிப்பது அவனால் நிறுத்த முடியவில்லை என்று, தவறு என்று தெரியும், நிறுத்த முடியவில்லை என்று. ஏனெனில் அவன் அமிதமான போதைக்கு அடிமையாயிருக்கிறான். அப்படியே நீங்கள் தரித்திரம், வறுமை, துன்பம் நிறைந்த வாழ்க்கை இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுத்து விட்டீர்களா? உங்களுக்கு பதில் கிறிஸ்து பாடுபட்டது நீங்கள் இந்த உலகத்திலே பாடுபடும்படி அல்ல, நீங்கள் பாடுகள் இல்லாத வாழ்க்கையை அனுபவிக்கும்படி. நீங்கள் இப்பொழுது யோசித்து பாருங்கள், கானான் என்கிற செழிப்பான தேசத்திலே குடியிருக்கிறீர்கள், உங்களுக்கு அங்கு எல்லாம் இருக்கிறது. அப்பொழுது உங்களுடைய வேலை என்னவா இருக்கும்? நீங்கள் எப்படி பொழுதை கழிப்பீர்கள்? இப்பொழுது நீங்கள் உழைத்து கொண்டும் உங்கள் கடன் பிரச்சனைகள், உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகளை கொண்டும் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்காகவும் நீங்கள் ஓய்வின்றி உழைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை செழிப்பான இடத்திலே வைக்கிற பொழுது நீங்கள் எப்படி பொழுதை கழிப்பீர்கள்? அன்று ஆதாமும் ஏவாளும் ஏதேனிலே பொழுதை எப்படி கழித்தார்களோ அப்படித்தான் கழிப்பீர்கள். நீங்கள் அப்படி இல்லை, இது செழிப்பான வாழ்க்கை கர்த்தருடைய சித்தமல்ல என்று நினைத்தால் நீங்கள் செழிப்பான நாட்களிலே நீங்கள் பிசாசை ஆராதிக்கிறவர்களாக இருப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் பாவனையாக கர்த்தரை தொழுது கொள்வது போல் நடிக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கையின் பார்க்கிற பொழுது அவைகள் பிசாசினுடைய பிள்ளைகளாக இருக்கும். இன்று அநேக ஐஸ்வர்யவான்களும் அநேக உயர் பதவியில் இருக்கிறவர்களும் செழிப்பாக இருக்கிற அநேகர் பிசாசிற்கு இப்படித்தான் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஏனெனில் ஐஸ்வர்யமும் செழிப்பும் கர்த்தரால் வந்ததல்ல என்று நினைக்கிறார்கள், அது கர்த்தருக்கு சித்தமல்ல என்று நினைக்கிறார்கள். அவர்கள் பிறப்பின் ஆரம்பத்தை அறியாதவர்களாக இருக்கிறபடினால் பிசாசானவன் அவருடைய ஐஸ்வர்யத்தையும் அவருடைய செழிப்பையும் வஞ்சித்து தன் சகோதரர்களுக்கு கொடுக்காதபடி அவன் அவர்களை வஞ்சித்து வைத்திருக்கிறான். நீங்கள் அப்படிப்பட்ட வஞ்சகத்துள் விழுந்து விடாதீர்கள். நீங்கள் தேவ மனிதர்கள் எல்லோரையும் எடுத்து பாருங்கள், அநேகர் செழிப்பான வாழ்க்கையில் இருந்திருக்கிறார்கள். எல்லோரும் செழிப்பான வாழ்க்கையில் இருந்திருக்கிறார்கள். நீங்கள் கிறிஸ்துவுக்காக பாடுபட நேரிடலாம். நீங்கள் உங்கள் கடன் பிரச்சனைக்காக பாடுபடுவதும் கிறிஸ்துவின் வசனத்தின் நிமித்தம் பாடுபடுவதும் இரண்டு பாடுகளும் ஒன்று அல்ல என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபடுகிற பொழுது நீங்கள் பிறருக்காக பாடுபடுகிறீர்கள். பிறர் இயேசுவை அறிந்து கொள்ளும்படியாக, பிறர் நீங்கள் அனுபவிக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படியாக பாடுபடுகிறீர்கள். உங்கள் கடன் பிரச்சனைக்காக, உங்களுடைய தவறுகளினால் உங்களுக்கு உண்டான நஷ்டங்களுக்காக, இன்னும் அநேக உங்களுடைய தவறான குணங்களினால் வந்த கஷ்டங்கள் துன்பங்களுக்காக நீங்கள் பாடுபடுவதும் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபடுவதும் ஒன்று அல்ல. கர்த்தர் உங்களுடைய இந்த உலக பிரகாரமான பாடுகள் நிறைந்த வாழ்க்கையை அவர் விரும்பவில்லை. அதற்காக உங்களுக்கு பதில் அவர் பாடுபடவும் இல்லை.